இப்போது நம்ம Facebookல பார்த்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சில ஆட்ஸ்லாம் வரும். நீங்கள் சில சமயம் ஷாக் ஆகிருப்பீங்க. இப்போ நீங்கள் அமேசானில் போய் அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு ப்ராடக்ட் சர்ச் பண்ணுறீங்க, இல்லை கூகுளில் போய் ஒரு ப்ராடக்ட் சர்ச் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை இம்மிடியேட்டாவோ இல்லை ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சியோ Facebook நீங்கள் வந்து பார்க்கும்போது அதோட ஆடு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதோட ஆடு வந்து டிஸ்பிளே ஆகும் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே ஷாக் ஆகிருப்பீங்க, எப்போ நம்ம சர்ச் பண்ணது எப்படி Facebookல வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உங்களை ட்ராக் பண்ணுறாங்க. Facebookல வந்து டிஃபால்ட்டாக அந்த ஆப்ஷன் எனேபிள் ஆயிருக்கும். நீங்கள் என்னென்ன ஆப்லாம் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த ஆப்லாம் வந்து அவங்க வந்து ட்ராக் பண்ணி மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை எப்படி ஆஃப் பண்ணுறது? ஈவன் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் கூட அந்த இன்ஃபர்மேஷன் அவங்க ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னா, Facebook account open பண்ணிங்க. ஓப்பன் பண்ண பிறகு இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு மூணு கோடு மாதிரி தெரியுதுல்ல, இங்கே இங்கே தெரியுதுல மூணு கோடு மாதிரி, இதுதான் செட்டிங்ஸ். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெனு ஓப்பன் ஆகும், இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு மறுபடியும் செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வாங்க. இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஆஃப் Facebook ஆக்டிவிட்டின்னு. இந்த இருக்கு பாருங்க, இந்த ஆப்ஷன் ஆஃப் Facebook ஆக்டிவிட்டின்னு இருக்குல்ல. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது இப்போ நான் என்னோட மொபைலில் யூஸ் பண்ண ஆப்ஸ்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுது. இதை வச்சு தான் அவங்க ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த கிளியர் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, ஒரு நிமிஷம், ஆ இந்த இந்த கிளியர் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, இதை போயிட்டு கிளிக் பண்ணுங்க. அது உடனே எல்லாத்தையும் கிளியர் பண்ணுமான்னு கேட்கும். உடனே இம்மிடியட்டாக கிளியர் ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட இன்ஃபர்மேஷன் நீங்கள் ட்ராக் பண்ண எல்லாத்தையும் கிளிக் கிளியர் பண்ணிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, manage of your Facebook activity, இந்த ஆஃப் Facebook ஆக்டிவிட்டின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷன் இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இதை போய் கிளிக் பண்ணுங்க. பாஸ்வேர்ட் கேட்குது. ஓகே, ஒரு நிமிஷம், என் பாஸ்வேர்டு நான் மறந்துட்டேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். பாஸ்வேர்டு கேட்கும். நான் வந்து என்னோட பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுறேன். நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டா கூட ரெக்கவரி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போங்க. இங்கே போன பிறகு நம்ம இங்கே என்ன பண்ணோம், Facebook ஆக்டிவிட்டி வந்து இங்கேயும் கிளியர் ஹிஸ்ட்ரி கொடுத்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மேனேஜ் ஃபியூச்சர் ஆக்டிவிட்டின்னு இருக்குல்ல, இது உள்ள போயிட்டு நல்லா பார்த்துங்க, இங்கே உள்ள கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கிளியர் ஹிஸ்ட்ரி கொடுத்துட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் your activity cleared, இந்த மேலே உள்ள மூணு கூட கிளிக் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து இது ஐஃபோனு, மேபி நீங்கள் ஆண்ட்ராய்டில் இருந்தால் வேறு மாதிரி ஆப்ஷன் இருக்கும், சர்ச் பண்ணி பார்த்துங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மேனேஜ் ஃபியூச்சர் ஆக்டிவிட்டின்னு இருக்கும், மேனேஜ் ஃபியூச்சர் ஆக்டிவிட்டி, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு மறுபடியும் இங்கே ஒரு ஆப்ஷன் கேட்கும், மேனேஜ் ஃபியூச்சர் ஆக்டிவிட்டின்னு, இதையும் கிளிக் பண்ணுங்கள். Turn off keeping your features off, ஓகேவா? இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, ஃபியூச்சர் ஆஃப் Facebook ஆக்டிவிட்டி, அதை டேர்ன் ஆஃப் பண்ணிடுங்க. இப்படி ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், it may take forty eight hours until fully disconnected from your account. Fine, அது இன்னும் டூ டேஸில் வந்து இதாகுன்னு சொல்லிடுறாங்க. பட் ஓகே, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதை டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி ஒரு டேர்ன் ஆஃப்னு இருக்குல்ல, இதில் வந்து எல்லா ஆக்டிவிட்டியும் டேர்ன் ஆஃப் ஆகிடுச்சான்னு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிங்க, அவ்வளோதான். இங்கே ஆக்டிவிட்டி that you are turn ஆஃப்னு சொல்லிட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் என்னோட மொபைலில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்ன என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டிக்ஷனரி ஆப் ஓப்பன் பண்ணியிருக்கேன் இப்போ. ஓகேவா? இது வந்து ஒரு tick dictionary app. Okay fine, இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மறுபடியும் facebook போயிட்டு இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னோட செட்டிங்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளில ஃபுல்லாக வெளில வந்துடுறேன். ஸோ மறுபடியும் இதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஆஃப் Facebook ஆக்டிவிட்டி போங்க. இங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்லி டேர்ன் ஆஃப் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எதுவுமே ட்ராக் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்படி தான் நம்மளை ட்ராக் பண்ணுறாங்க, நம்ம அதை ஆஃப் பண்ணியிருக்கோம். நான் இதை இன்னும் சர்ச் பண்ணி பார்க்குறேன். இப்போ ஆஃப் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் வேறு வேறு எந்த மாதிரியாச்சும் இன்ஃபர்மேஷன் மறுபடியும் ட்ராக் போதா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு எதுவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நம்ம சேனலை. ஸோ இது மாதிரி நிறையா ஐடியாஸ், இந்த மாதிரி லூப் ஹோல்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுறேன். Bye guys.